பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இருநூத்தி ஐம்பது கோடி முஸ்லிம்களின் தலைவர், ஐநூறு கோடி மக்களுக்கும் மேலாக நேசிக்கப்படக்கூடிய, எண்ணூறு கோடி மக்களிலேயே அவருடைய பெயர்தான் அதிகமான பெயராக இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையையும் இலகுவையும் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அளவு கடந்து சிரமப்பட்டு வாழ்வதை விட குறைந்த அமல்கள் மூலமாக நிறைவான பாக்கியங்களை பெறுவதற்கு வழி சொல்லிக் கொடுத்தார்கள். இஸ்லாமிய சமூகத்தின் பெண்களில் ஆண்களை விட அளவு அதிகமான சதவிகிதம் பெண்கள் இரையச்சமுடையவர்கள். நபிமார்களெல்லாம் ஆண்களாகத்தானே இருக்கிறார்கள், பெண்கள் இல்லையே என்ற கேள்விக்கு கூட அவர்களை பெற்றெடுப்பதே மிக பெரும் தியாகத்தினுடைய அடையாளம். நபிமார்களை உருவாக்கியதே பெண்கள் தான். ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னாலும் ஒரு பெண்ணுடைய வரலாறு தியாகம் இருக்கின்றது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையர். அவர்களில் ஒருவர் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. அதிகமான நன்மைகள் பெற வேண்டும் என்ற உணர்வு ஆண்களை விட பெண்களுக்கே அதிகமாக இருக்கும். அது நபியினுடைய மனைவி நமது தாயார் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இருந்தது. ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வருகிறார்கள். முஸல்லாவை விட்டு அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா எழுந்திருக்கவே இல்லை. ஓதிக்கொண்டு இருக்கட்டும், இபாதத்திலேயே இருக்கட்டும் என்று நபி அவர்கள் சென்று விட்டார்கள். தன்னுடைய பல்வேறு பணிகளை நிறைவு செய்துவிட்டு மீண்டும் வருகிறார்கள்.
முற்பகல் நேரத்தை தொடுகின்ற பொழுது கூட அம்மா ஜுவைரியா முசல்லாவை விட்டு எழுந்திருக்கவில்லை. இப்பொழுது நபிகளாருக்கு இரக்கம் வந்துவிட்டது. காலையிலேயே எழுந்திருக்கக்கூடிய பழக்கமுடையவர்கள் கருணை நபி. அவர்களோடு சேர்ந்து அவர்களின் மனைவியரும் காலையிலேயே எழுந்திருத்து விடுவார்கள். அதிகாலை தஹஜ்ஜத், அதை தொடர்ந்து ஃபஜ்ர், எல்லா நேரங்களிலும் இபாதத்துக்களை செய்துவிட்டு முற்பகல் வர இந்த இந்த நேரம் வரையிலும் எழுந்திருக்கவில்லையே. தன்னுடைய பாசத்திற்குரிய துணைவி ஜுவைரியாவிடம் கேட்டார்கள், உனக்கு என்ன ஆகிவிட்டது, இவ்வளவு நேரம் முசல்லாவிலேயே இருக்கின்றாயா? நம்முடைய கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் ஒரே விடை முசல்லாதான். மனிதர்களிடம் நம்முடைய கவலையை பகிர்ந்து கொண்டால் முன்னால் கேட்பார்கள், வருந்துவார்கள், பின்னால் சிரிப்பார்கள், ஏளனம் செய்வார்கள். இதுவும் வேண்டும், இதற்கு மேலும் வேண்டும் என்று கூட சொல்வார்கள். நம்முடைய கண்ணீரை முசல்லாவில் அல்லாஹ்விடத்திலே அர்ப்பணித்து விட்டால் அதற்கு நிச்சயம் விடை கிடைக்கும். ஜுவைரியா சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, எனக்கு ரொம்ப ஆசை, அதிகமான நன்மை பெற வேண்டும், அதனால நான் எழுந்திருக்கவே கூடாது, ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை, நான் அமர்ந்திருக்கின்றேன் என்று ஜுவைரியா சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுவைரியாவிடம் சொன்னார்கள், இவ்வளவு சிரமப்பட்டு ஓத வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஐந்து வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன். ஃபஜ்ர் தொழுவதற்கு பின்பு மூன்று தடவை, மகரிப் தொழுவதற்கு பின்பு மூன்று தடவை. ஃபஜ்ர் தொழுது முடித்தவுடன் அந்த ஐந்து வார்த்தைகளை மூன்று தடவை சொல்ல வேண்டும். மகரிப் தொழுகைக்கு பின்பு அந்த ஐந்து வார்த்தைகளை மூன்று தடவை சொல்ல வேண்டும். இந்த வார்த்தைகளை மட்டும் இறை எச்சத்துடன் சொன்னால் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத நன்மை. நம்ம ஃபஜ்ர் தொழுது எல்லா வேலையும் செய்யலாம், தூங்கலாம், வெளியே போகலாம், வீட்டு சமையல் எல்லா வேலைகளும் பார்க்கலாம், நமக்கு நன்மைகள் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆசையோடு கேட்டார்கள் ஜுவைரியா, சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ், என்ன என்ன வார்த்தை? ஒரு ஐந்து வார்த்தைகளை சொன்னார்கள். நாமும் நம்முடைய வேலைகளுக்கு மத்தியில் அது ஒரு பெரிய மனப்பாடம் செய்வதற்கு மிகப்பெரிய விஷயம் அல்ல. ஒரு வரி அல்லது ஒன்றரை வரிதான் வரும். மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டால் அந்த வார்த்தையினுடைய நன்மை நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்கும், நம்மை நன்மையாக்கும், அதிகமான நன்மைகளை கிடைக்கும். அதுவும் இந்த ரமதானில் இந்த நன்மையை நாம் அடைந்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நன்மை கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால், மனம் இருந்தால் நாம் மனப்பாடம் செய்து கொள்ளலாம். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த ஐந்து வார்த்தைகளை மூன்று தடவை சொன்னால் உலகத்தில் உள்ள படைப்புகளின் அளவு, எவ்வளவு படைப்புகள் இருக்கின்றனவோ அதனுடைய அளவு அல்லாஹ்வை புகழ்கின்ற நன்மை நமக்கு எழுதப்படுகின்றது. இன்றைய அதிகாலை நேரத்தில் இந்த முற்பகலின் வேளையில் தொழுகைக்கு முன்பாக இந்த நன்மையை நாம் செய்வோம் என்று மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கான வாய்ப்புகளை தந்து அதிகமான நன்மைகளை செய்கின்ற பாக்கியத்தை நமக்கும் நாம் நேசிக்கின்ற நம்மை நேசிக்கின்ற ஒவ்வொருவர்களுக்கும் நிரப்பமாக தந்தருள்வானாக.